அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள். அதாவது வருகின்ற 19ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 19 பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் வருது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கத்தை விட இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நீல நிறத்தில் உங்களுக்கு காட்சியளிக்கும். நீல நிறத்தில் பிரகாசமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு பௌர்ணமியாக இருக்கிறதுங்க. அதனால் இந்த பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா நீல நிறத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து வித ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம், ஒரு விதமான மாற்றத்தையும் அது உண்டு பண்ணலாம். அந்த வகையில் இந்த நீல நிற பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த BLUE MOON அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமியில் கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த பௌர்ணமி தினத்தில் கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மற்றவர்களிடம் இருந்து மாறுபட்டு தனித்தன்மையுடன் நீங்கள் செயலாற்ற முற்படுவீங்க. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். செலவுகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்க முயற்சி பண்ணுவீங்க. காரிய தடைகள் நீங்கும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறும். தந்தையாரின் நலனில் அக்கறையாக இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்லையும் கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் பண வரத்து நன்றாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் குறைய ஆரம்பிக்கலாம். இடமாற்றம் உண்டாகலாம். கேட்ட பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாக பெறும். உறவினர்களுக்காக விருப்பம் இல்லாத காரியத்தில் தலையிட வேண்டியும் இருக்கலாம். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடந்து முடியும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். கலைத்துறையினருக்கு திறமைக்கு ஏற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் உண்டாகலாம். போட்டிகள் நீங்க பெறும். சக மாணவர்களுடன் இருந்த மனக்கசப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நெருக்கடியான சில பிரச்சனைகளும் மாத பிற்பகுதியில் விலக ஆரம்பிக்கும். பணவரத்து அதிகரிக்கலாம். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செயல்படுத்தி முடித்து விடுவீங்க. பயணங்களும் அவற்றால நன்மைகளும் உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டியதாக இருக்கும். மற்றவர்கள் மேலே இரக்கம் உருவாகலாம். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீருங்க. வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றமாக நடக்குங்க. லாபம் அதிகரிக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு குறைவால மகிழ்ச்சியுடன் காணப்படுவாங்க. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் ஏற்படும். எதிர்பார்த்த பணியிட மாற்றம் கிடைக்கலாம். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலையும் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். சுப செலவுகள் அதிகரிக்கலாம். பெண்கள் திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடித்து மன நிம்மதி அடைவீங்க. அரசியல்வாதிகள் அனைவரையும் அரவணைத்து செல்வீங்க. கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண திட்டமிட்டு படித்து வெற்றி பெறுவீங்க. மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சம்பவங்கள் நிகழ வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எந்த காரியத்தையும் கச்சிதமாக முடிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கலாம். தடைபட்ட காரியங்கள் தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். வாக்கு வன்மையால நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தெய்வ சிந்தனை அதிகரித்து காணப்படும். பண பிரச்சனை ஓரளவிற்கு நீங்க பெறும். ஒரு சிலருக்கு வாகன யோகம் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த வளர்ச்சிகள் பெறும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாக திறமை வெளிப்பட்டு காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிகரிக்கும். நண்பர்களால் இருந்து வந்த மன லேசங்கள் அகலுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல்கள் தீரும். அரசியல்வாதிகளின் பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சில இடையூறுகள் ஏற்படலாம். கலைத்துறையினர் சுமாரான வாய்ப்புகளையே பெறுவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில திறமை வெளிப்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தம் நீங்க பெறும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு பூர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமா செலவுகள் அதிகரிக்கலாம். விருந்தினர் வருகையும் ஒரு சிலருக்கு இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான லாபம் தரும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எப்போதுமே பிஸியாகவே இருப்பாங்க. செலவுகள் சற்று அதிகரித்து தாங்க காணப்படும். கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல்ல சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். இந்த காலகட்டம் அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகம் தரக்கூடிய வகையில் இருக்குங்க. பொருள் சேர்க்கை உண்டாகலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு விரும்பிய இடம் மாற்றத்தை அது ஏற்படுத்தும். எடுத்த காரியம் தாமதப்படுகிறதே அப்படிங்கிற கவலை சிலருக்கு உண்டாக தான் செய்யும். அதே நேரம் இரவு நேரத்தில் நீண்ட நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியும் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் விரும்பியது கிடைக்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்குங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படலாம். பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்கள் நட்புகள் உண்டாக பெறலாம். வாகனம் மூலமாக லாபம் வந்து சேரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்களை பெறுவீங்க. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறையாக இருக்க பாருங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகலாம். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும். பிரபலங்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பணியின் நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியும் வரலாம். அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புக்கள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். கலைத்துறையினருக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியங்க. பொருள் வரவுல குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனினும் வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறு சிறு பிணக்குகள் வந்து மறையலாம். கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவு எடுக்கிறதன் மூலமாக நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேற ஆரம்பிக்கும். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே எதையுமே மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்கிறத நன்மையை ஏற்படுத்துங்க. குடும்பத்தில் அமைதி உண்டாகணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய கோபத்தை குறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கோபத்தின் விளைவாக குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் பெரிதளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கோபப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் அனைவரையும் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு லாபம் தரலை அப்படின்னாலும் கூட கவலை கொள்ள தேவையில்லை. வருமானத்திற்கும் எந்தவித குறைவு இருக்காது. தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டத்தை கொஞ்சம் தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.